ஏட்டியா என்ன அடிக்கணும் ஊரே இருந்தாலும் இந்த ஊர் உலகத்தில் செய்யாத அளவுக்கு செஞ்சுக்கிறாங்க போல இருக்க. ஏட்டி என்னடி இதுக்கெல்லாம் எம்மா செலவாயிருக்கும். இந்த தூணுக்கு தூணு தாமரை பூவை வச்சிருக்கிறாங்க பாருட்டி. ஏட்டி எம்மா பூவை கொட்டி ஒரு பூவாலேயே அலங்கரிச்சிருக்கிறாங்க அந்த பையன். ம் எப்பா சாமி பட்டாலும் வைக்கணும் இந்த மாதிரி பங்கசம் பெற்றிருக்கிறா பாரு மவ மவனை அந்த மாதிரி திறமையா வைக்கணும் மட்டும் திறமையா. அப்பங்காரன் வேலைக்கு போனார் பாரு, கவர்மெண்ட் வேலைக்கு கம்மி காசுக்கு தான் போனான் அந்த ஆளு. ம் என்ன கேளு நான் சொல்கிறேன், கம்மியான சம்பளத்துக்கு வேலைக்கு போனதை பார்த்து அந்த பையன் திறமையாக படித்து பாஸாகி கவர்மெண்ட் வேலைக்கு போய் இந்த பாரு மாதம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறான். ஆனாலும் நல்ல வசதியான வீட்டில் இந்த பங்கச மாடு மருமகளை சம்பாரிச்சிட்டு வந்து பஞ்சு கோடி சீர் வரிசையும் செய்கிறாள. ம் என்னடி இது இது மாதிரி கொடுப்பேன் கொடுப்பேனை நமக்கு கிடைக்க மாட்டி. என்னத்த சொல்கிறது, எனக்கு தான் பிள்ளைங்க வழி இல்லையே, உங்களுக்கு தான் சொல்கிறேன். மூ அங்கே பாரு ஒருத்திய ஆராய்க்க. ம் எல்லாத்தையும் பாட்டு போட்டு ரொம்ப ச சந்தோஷம் தலையில் தூக்கிட்டு நிற்கிற மாதிரி தானே சிரிச்சுக்கிட்டு நிற்கிது. சிரிச்சு சிரிச்சு எனக்கே இம்மா ஆத்திரமாக வருது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. எப்படி தான் இந்த அக்கா சிரிச்சுக்கிட்டு நிற்கிற தெரியல பாரு சொல்லிட்டியா அவளுக்கு. அடாயக்கா பாருக்கா, சுத்தமாக எனக்கு சகிக்கவே இல்லைக்கா. பார்க்கறதுக்கு எனக்கு மனசே ஒப்பலை பாரு. நானும் எத்தனை கல்யாணம் காடு குட்டுக்க எல்லாத்துக்கும் போய் வந்திருக்கேன் தெரியுமா. இந்த மாதிரி ஒரு வித பார்த்ததே இல்லை, ரசனையாக பண்ணிருக்கிறானுவோ வெளியில் பேசிக்கிறானுவோ. இந்த மண்டபம் மட்டும் சோடிக்கிறதுக்கு அஞ்சு லட்சமாக்கா. ம் அஞ்சு லட்சம் இருந்தா அஞ்சு ஏக்கர் நிலம் வாங்கி நம்ம உழுவலாம். ம் என்னமோ காசு இருக்கிற கேடு திமுரு இருவளுக்கு தூக்கி போட்டு அடிக்குது இருவளுக்கு மொகர கட்டையில். ஏக்கா நம்மளாம் அஞ்சு லட்சம் இருந்தால் என்ன நினைப்போன்னு சொல்லி பார்ப்போம். நேராக நகை கடைக்கு போவோம், இல்லை ஒரு நல்ல விவசாய நிலத்தை பார்த்து வாங்குவோம். என்னன்னா ஊர் உலகத்துலேயே புள்ள பக்கல பாரு யாரும் ஒரே ஒரு பேரனா, அதுக்குன்னு இந்த பொம்பளை எம்ம செலவாக இருந்தாலும் பண்ணுடா மவனன்னு அப்படி அந்த பயலை தூட்டி விட்டுருக்காக்கா இந்த பங்கசம். எம்மா எனக்கு இங்கே நிற்கவே மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது. என்னடி இது, நூறே இருந்தாலும் ஒரு மனசாட்சி இல்லாயா பண்ணணும். இதுக்கே இப்படி இருக்கிற, இன்னும் சமயக்கட்டு பக்கம் இன்னும் போகலை நான். நீ நீ போனியே அங்கே எப்படியோ என்னன்னு தெரியல, ஒரே வயிற்றுச்சலாக இருக்குக்கா. ஏன் வண்டமனு இருக்கு எம்மாடி அம்மா, இந்த மாதிரி இடம் நான் பார்க்கலையே. அம்மா அல்டாப்பு அல்டாப்பு காசு இருக்கிற திமிரு உழலுக்கு. காட்டியா பங்கசம் நல்லா உன் மாமா சம்மந்தி வீட்டுல இருந்து அஞ்சு கோடி வருது. அதுக்குன்னா நல்லா சமாளிச்சு விட்டீங்க. நல்லா சூப்பராக இருக்குட்டி மண்டபம். நல்லா பண்ணி போட்டு தான் என்னமோ மூஞ்ச தூக்கி மோட்டு வரல வச்சிருக்கிறியா. அட்டியா நேற்று நைட்டுல இருந்தே நான் பாட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம், என்னென்ன செய்கிறீங்க போகிறீங்க வரீங்கன்னு. ஏட்டி நல்லா அழகாக பண்ணியிருக்கீங்க டி. ம் இருந்த மாதிரியே இருந்தீங்க, எங்களை விட நீங்கள் கொஞ்சம் கீழே தான் இருந்தீங்க. எப்படி திம்மா காசு பணம் வந்துச்சு? நல்லது தான், நல்லா இருந்தா நல்லது தானே. நீ மட்டும் யார் எவரு, ஏன் தங்காசி தானே, நல்லா இருந்துட்டு போ. என்ன அப்போ இல்லைன்னா நான் பொறாம பிடிக்கிறேன் குடிக்கிறேன்லாம் நினச்சிக்காது சொல்கிறான். உம்மா அழகாக செஞ்சு விட்டீங்களே, வியப்பா இருக்குட்டி வியப்பா. ஆமாம் பாட்டியா, இதுக்கு மட்டுமே அஞ்சு லட்சம் ஆச்சே.
உனக்கு ஆத்திரமா வரல? ஏண்டா எதுக்குடா பூவும் இது மட்டும் ஒரு அஞ்சு லட்சத்துக்கு வாங்குறேன்னு எதுவும் அவனை சுட்டா நானடி. உம்மா காசு போடுவாங்களா? சாயங்காலம் ஆனால் கல்ல வாடி போய் கொட்டை போடு, அதுக்கு எதுக்குட்டி அஞ்சு லட்சம்? அட அக்கா நீ ஒரு ஆள் பாட்டுக்க, நான் வச்சுக்கிறது ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு எனக்கு பிறந்தது, அவள் வச்சுக்கிறது ஒன்றே ஒன்றுன்னு இருக்கு. யாரு அக்கா என்ன நினச்சாலும் நானும் நீ மனசுக்குள்ளே பொறாம பிடிச்சாலும் பிடிக்க. ஏன்னா அவன் இருக்கட்டு ஒரே ஒரு பேர புள்ள, அருமை பேர புள்ளக்கா. காசு போனால் சம்பாரிச்சுக்கலாம்க்கா, புள்ள சந்தோஷம் வருமா? எல்லாம் என் பேரங்காரங்க்கா கொடுத்த கணக்குலலாம் நடக்குது தெரியுமா உனக்கு? இம்ம நேரம் சொன்னேன்னா எல்லாம் என் பேரனுக்கு பிடிச்ச மாதிரி நடக்குதுக்கா, நீ எதுவும் நினச்சிக்காதக்கா. அதான் என்ன என் சம்மந்தி வீட்டில் தான் அஞ்சு கோடி செய்கிறாங்களே, அதில் தூக்கி போட்டால் போச்சு. என்ன வாய்ப்போ காசு போனால் போனால் போகுது. எனக்கே வந்து என்ன ஆனாலும் ஆகட்டும், நம்ம பேர புள்ள சந்தோஷமாக நிற்குதேன்ட்டு நானும் சந்தோஷப்படுறேன். ம் அங்கே பாட்டியா என் மவளை நீயாவது பெரட்டியார். ம் ம் சம்மா என்னது பங்காளிச்சி. ம் அந்த பாரு என் நம்ம அவளை கூ என் வயிற்றுல பிறந்தவள் ரெண்டு ரெண்டு பேரும் இந்த ஒத்த குடலில் கலந்தவங்க தான். ம் அவளுக்கு என்ன மாதிரி முகம் ஏழு முழத்துக்கு போய்கிட்டு இருக்கு பாரு. ம் என்னமோ இவ்வளோலாம் நம்ம எதுக்கு கூப்பிடுறோம்? ஒரு பிள்ளைக்கு நல்லது கட்டை செஞ்சு ஒரு அத்தை காயாக இருந்து முறை சீரு செஞ்சு வாழ்த்தணும்னு இவளை கூப்பிட்டதுக்கு அவள் என்ன மாதிரி ஒப்பாரி வச்சுக்கிட்டு என்ன மாதிரி அழுவ வச்சுக்கிட்டு என்ன மாதிரி வாசம் கூட்டுக்கிட்டு உக்காந்துருக்குறா தெரியுமாக்கா? ஆட்டி எனக்கு எல்லாம் சுத்தமாக பிடிக்கல, வாடி கீழே போய் இறங்கி நிற்போம். என்னமோ பெரிய ஒழுவோ நம்ம இந்த இவளுக்கு பங்காளிச்சின்னு சொல்லி நிற்க சொல்கிறா என்னைய. எனக்கெல்லாம் இது பிடிக்கவே இல்லை பாட்டுக்க. என்னமோ அஞ்சு லட்சத்துக்கு பூவை கட்டி மண்ட மேடையை வேலை கட்டி போட்டேன்னா இவ பெரிய ஆளு. இந்த இந்த ஜில்லாவில் எவ்வளோ பெரிய கத்திரிக்காவு. நானும் அவன் இருக்கலாம் ஓட போட மாட்டட்டி எட்டி வாங்க கட்டி போய் அங்கே உட்காருவல்ல, உட்கார இடத்துல என்னமோ நான் தான் இருக்கலாம் சொந்தக்காரி, நான் தான் இருக்கலாம் சொந்தக்காரி நிற்கிற மாரி இல்லை. அசிங்கம்மா எவ்வளோ ஒருத்தி காரியம் பண்ணுறதுக்கு நம்ம என்னத்துக்கு இங்கே வந்து நிற்கணும்? காரியக்காரி தான் நிற்கிறா, ரெண்டு பேரும் நிற்கிறாளோ ஒரு எழுப்பிக்கிட்டு என்ன போய் வந்து நிற்க சொல்கிறாளோ இவ்வளோ மொகர கட்டைக்கு. ஆனால் அந்த சொட்டை மண்டச்சு நிற்கிறாள, நமக்கு என்ன அங்கே வேலை? எட்டி எனக்கு சுத்தமாக பிடிக்கவும் இல்லை. அந்த பையன் மோரைய பாறான். என்னமோ சி எல்லாம் அந்த சுள்ளி மாடு மாரியே இருக்குது புள்ளையும். ம் என்ன மோங்காரம் இருக்கிறானே அதை பங்கசமாவான் அவனாவது என்ன கலையில் இருக்கிறான், பையன் பிறந்துக்கிறான் பாரு என்ன லட்சணத்தில். இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இதுவ பண்ணுற அல்டாப்பு இதெல்லாம் பாட்டுக்கிட்டு என்னால் நிற்க முடியாது. மோனிக்கா வாட்டி கீழே இறங்குவா. இவ ஒரு பிட்டு குளிச்சு போருக்கு அம்மா நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ம் என்னம்மா பிட்டு குளிச்சி ஆட்டம் சிரிச்சுக்கிட்டு நிற்கிறா. நல்லா இருக்குட்டி அது நல்லா இருக்குட்டி இது நல்லா இருக்குட்டின்னு தொட்டு தொட்டு பாட்டு ரொம்ப பூரி படையிறா போல இருக்கு. எட்டி சொல்லி இழுத்துக்கிட்டு வாடி நான் போகிறேன். எனக்கெல்லாம் இங்கே நிற்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்கல பாரு. அட எக்கா உனக்கு மட்டுமா பிடிக்கிற? எனக்கு ஐடி வயிறே பற்றிக்கிட்டு எரியுது பாரு. நல்லா நம்மளை விட கேவலமாக கண்டவளெல்லாம் எப்படி செய்கிறாளோ பாருப்பான். ஒரு காரிய கணக்குன்னா நம்ம வீட்டில் பரப்பிக்கிட்டு கிடக்கும் பாரு. ஒருத்தி கூட இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாளோ நம்ம நம்ம இதில். ம் என்ன சொல்லட்டுன்னு தெரியல. நீ போய் உக்காரு கீழே, இந்த அழை இந்த ஆராயை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வாரான். போ நீ போ. என்ன அருமையாக கண்கொள்ளா காட்சியாக இருக்குட்டி. நல்ல லட்சணமாக உக்காண்டிருக்கிறான் பாரு. எம்மா இந்த மேடையே இருக்க மாட்டுக்கோ லட்சக்கணக்கில் சூப்பராக அலங்கரிச்சுக்கிறாங்களோ, நல்லா இருக்குட்டி. ம் நம்மளும் தான் கிடக்குறோம். இந்த பயலுவ போய் வெளிநாட்டில் சம்பாதிக்கிறோன்றான், சின்ன சென்னையில் சம்பாதிக்கிறோன்றானுவோ, என்னட்ட செஞ்சானுவோ ஒன்றும் செய்யலை, ஒரு காரிய கணக்கு வைக்கல. ம் நம்மளும் இந்த மாதிரி நல்லா நிற்கலாம்னு பார்த்தா நமக்கும் ஆசை இருக்காது. நம்ம பேர பிள்ளைகளுக்கு நல்லாட்டுக்கும் நல்லது கட்ட செய்யணும், ஒரு வெப்ப விழா கொண்டாடணும் நமக்கு எண்ணம் இருக்குமா இருக்காடா?
என்னமோ போ, அடுத்த வீட்டு சந்தோஷத்தையாவது பார்த்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். நல்லா செஞ்சுக்கிறாங்க, நல்லா சூப்பராக இருக்கு. பூ அப்படியே மேடையில் ஏறினோடனே பூவும் வாசனையுமா இருக்குது. இருக்கும் இருக்கும் உனக்கு வாசனையா சித்த வந்து தொலை எக்கா. ம் என்னம்மா அவ்வளோ பகுமானத்தை காட்டுறாளுவோன்னா நீ அடுக்கு மேலே ஏறிக்கிட்டு ஒரே அடியாக வழிஞ்சு தொலைகிறிய ஏக்கா. அவ்வளோ என்ன மாதிரி சீனு போட்டுக்கிட்டு நிற்கிற ஆளுவோ, வயசு கெட்ட பேச்சா பேசுகிற ஆளுவோ, வயசு கெட்ட நடையா நடக்கிற ஆளுவோ, வயசு கெட்ட மினுக்கலாம் மினுக்கிற ஆளுவோ. ம் இந்த சொட்டசியும் ம் அந்த மொட்டைசியும் என்னென்ன பண்ணிக்கிட்டு நிற்கிறாளுவோ என்னமோ பார்த்து ரசிக்கிற ரசி ரசின்னு. ஏக்கா வாக்கா நாங்கள் போகிறோம், நீ என்ன நின்றுட்டு கடா தனியாக வேடிக்கை பாரு. என்னமோ தே குரங்கு கையில் மாட்டின தேங்காய் பூ மாலை மாரி எடுத்துக்கிட்டு எல்லா பூவையும் தூக்கி தூக்கி பார்த்துக்கிட்டு நில்லு. நானும் ம் முனிசி முனியாய் அக்காவும் போய் உக்காந்து கிடக்குறோம் கீழே. என்னம்மா நிற்குது. அது என்னடி ஆச்சு, எதுக்கிட்டு அம்மா கோவப்படுற? ம் என்ன சின்ன பயலை பார்த்து இந்த இடமெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அது உனக்கு பிடிக்கலாட்டி. சரி வா வா போவோம். அவ்வளோ போடுற சீனு தாங்க முடியல தான், அதுக்கு என்ன பண்ணுறது? ஆனால் இங்கே வந்து நின்னா நமக்கு மனசில் உள்ள எந்த ஒரு எண்ணமும் இருக்காது டீ. அம்மா வாசனையாக இருக்கு டீ, மனசே மாட்டுது டீ. இந்த மேடை நல்லா இருக்கு. சரி வா போவோம், உங்ககிட்ட பேசி நான் மட்டும் என்ன தனியாக போகிறட்டு, வா போவோம். அக்கா பாருக்கா, மொட்டைசியும் பங்கசமும் என்ன கணக்கில் நின்றுக்கிட்டு செயலு வர செயலு இல்லை. ம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, சகிக்கவே இல்லை போ. வாண்டி வர மாதிரி தானே இருக்கு. என்னமோ புது புது பொண்ணு புது மாப்பிள்ளை கணக்கில் சோடிச்சுக்கிட்டு நிற்கிறாள் ஒரு ரெண்டு கிழவிகளும். என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. ஐயா ஐயா என்னக்கா இது, இதுக்கு நம்மளுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சு கூட்டாளாவா? எக்கா என்னமோ என்னையும் கூட சுட்டிக்கிட்டு தான் தெரிஞ்சாளுவா கூட்டுக்கிட்டு. ஆனால் நான் வந்து இவ்வளோளுக்கு எப்போ ம் எது கரெக்டு எது க தப்புன்னு சொல்ல போனனோ அப்பயே என்கிட்ட பாஞ்சிட்டாளுவாக்கா. இனிமேல் நம்ம நாலு பேரும் ஒரே குறுப்பு பாட்டுக்க இவ்வளோ பழி வாங்குறது தாங்க நமக்கு வேலை. ம் எம்மா திமிர பாரு, என்னை விட்டு விட்டு நீயும் அந்த அக்காவும் ஒன்று ராண்டி ஒன்று ராண்டின்னு போட்டு பங்கசம் என்ன மாதிரி அவமானம் வட்டி வச்சுக்கிறா பத்தியா என்னைய. நான் அப்போவே சொன்ன மொட்டைச்சி கூட சேர்ந்து இருக்கும்போதே சொன்னேன், நீ மட்டும் பங்கசத்தை மட்டும் நம்பாத காணும். ம் எப்படி இருக்கிறாளோ பாரு, என்னை மட்டும் ஒதுக்கி தள்ளிவிட்டு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மொட்டைச்சி மாடு தான். எக்கா உனக்கு பிடிக்காதவ எப்போ உன்கிட்ட சண்டை வாங்கினாலும் அப்பிலேருந்து எனக்கும் ஆவாதவளை போட்டாக்கா. ம் எனக்கும் நீ எப்போ பாரு சப்போர்ட்டு தான் பண்ணணும் பார்த்துக்க. இனிமேல் அந்த பொம்பளை கூட எனக்கும் பேச்சுவார்த்தை சவகாசம் ஒன்றும் கிடையாது பார்த்துக்க. என்னமோ அவள் நமக்கு செஞ்சு போட்டா மொய், அதை ஏன்ச்சி அந்த காசு எடுக்கு நமக்கு போட்டு கடாசி போட்டு போக மட்டும் தான் வந்தது நானும். ஏக்கா முனியாமாக்கா கோக்குறியா என்ன? அட்டி எனக்கு புரியுது டி, ஒன்றுக்கிட்ட அவ்வளோ பேச்சுவார்த்தையில் இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியுது பாரு. ம் இருக்கு இருக்கு, ஆனால் இருக்கு இவ்வளோளுக்கு என்னமோ ரொம்ப அகண்டையில் ஆடாள் ஒட்டி அம்புஷம். ம் பார்த்துக்கிட்டே அவ்வளோ புடவை மினுக்களு தழுக்களு. ம் அஞ்சு லட்சம் மாட்டி அந்த மேடைக்கு இந்த உக்காந்து கிடக்குறோமே, இதுக்கு மட்டும் ரெண்டு லட்சம் மாட்டி அங்கே அங்கேயும் தூணில் பூனை பூவை தூக்கி வச்சுக்கிறானுல. இது பெரிய இது. இந்த ஊர் உலகத்தில் யாருமே பண்ணலை பாரு. வெளியூர் பக்கம் போய் பார்த்தா தானே தெரியும் என்ன நடக்குது போகுதுன்னு. என்னமோ இவ்வளோ புதுசாக செய்கிறாள்வோலாம். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம அப்படியே வக்கி தலை குனிஞ்சு போகணும்னு நினச்சிக்கிட்டு பண்ணுறாளோ பண்ணுறக்கு.
ம் நானும் பார்த்துருக்குறோம் பல இடத்துல. ம் என்னமோ அதிசயம் காட்டுறாளுவா, அதிசயம். நீங்களாம் சொல்லி அம்மாவாம்மா நல்லா செஞ்சுருக்கிறீங்க போங்க. அஞ்சு கோடி ரூபா தட்டில் வச்சிருக்கீங்களே, பத்தாயிரத்துக்கு ஒரு கோடிக்கு சாமத்தை தூக்கிட்டு வந்திருக்கீங்களோ. நல்லா உங்கள் முகத்தை பார்த்தாலே கலையாக இருக்குது. ம் நல்லா தான் செஞ்சுருக்கிறீங்கம்மா. இந்த ஊர் உலகமே உங்களை மெச்ச போகுது பாருங்க. ஒரு மவளுக்கு எத்தனை லட்சத்தில் எத்தனை கோடியில் சீர் செய்கிற மொதல் ஆள் நீங்கள் தான் இந்த ஊரில். பா மகராசி நல்லா இருங்க, மவளுக்கு கொடுத்து நல்லா உதவி பண்ணுறீங்க. இருந்தாலும் என்ன பங்கஜ அக்கா வீட்டில் என்ன ஒன்றும் இல்லாதவங்களா? எல்லாம் மா மாப்பிள்ளை நல்லா சம்பாதிக்கிறாரு தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் நல்லா கொடுத்து வச்சவங்கம்மா. பொண்ணை நல்ல இடத்துல கட்டி கொடுத்து நல்லா நீங்களும் செஞ்சு போட்டீங்க, அவங்களும் உங்கள் பொண்ணை நல்லா ராணி கணக்கில் வச்சிருக்கிறாங்க. ம் நல்லா அப்புறம் என்னமோ சண்டை சச்சரவுன்னு கேள்விப்பட்டோம், இப்போ நல்லா வச்சிருக்கிறாங்க அந்த அக்கா. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லம்மா. அதாம்மா அவங்க என் பொண்ணை நல்லா பார்த்துக்கிறாங்கண்டாம்மா. என் என் பிள்ளைவெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நல்ல அக்காவுக்கு செய்யணும். ஒரே ஒருத்தி தானே நம்ம கூட பிறந்தவ அக்கான்னு. ம் ஒரே ஒரு பொட்டை புள்ள நம்ம வீட்டுக்கு தலை புள்ள, அதுக்கு எல்லாம் நல்லா செய்யணும் மட்டும் தான் என் மவனும் அப்படி செஞ்சு கொண்டு வந்து இறக்கிற காணுவோம்மா. நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என் புள்ள சந்தோஷம்தாம்மா முக்கியம், அதனால தான் செஞ்சு போட்டோம். சரிம்மா சரிம்மா, நீங்கள் நல்லபடியாக இருங்க. ம் சரிம்மா சரிம்மா. ஏட்டியா இங்கே வாரட்டி ஏட்டி மோனிகா, இந்த வாரட்டி நாகமாலும் அவ சம்மந்தி சுப்பமாலும் ஒன்றா உக்காந்துக்கிட்டு என்ன இழைச்ச குழைச்ச. ஐயா ஐயோ என்னடி இது, சண்டை போட்டுக்கிட்டு யானை மாடுனா கோண மாடு, கோண மாடுனா கேன மாடுன்னுக்கிட்டு கிடந்தாளுவோ, நெருக்கத்தில் நெருக்கிக்கிட்டு தானே உக்காந்துருக்கிறாளுவோ. ஐயா ஐயோ இதை நம்ம கவனிக்க மறந்து போட்ட மாட்டி மோனிகா. பாருட்டி முன்னாடி ரோவுல இங்கே பாருட்டி, இது எப்படி நடந்துச்சு இந்த கொள்ள. ஐயா ஐயோ ஏ அம்மா, இந்த ஊர் உலகத்தில் சும்மா பேரு கூட சண்டை வாங்கிக்கிறாளுவோ. அதுக்கப்புறம் மவனும் மவளும் வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாரித்த உடனே ரெண்டு பேருக்கு பயங்கர கொண்டாட்டத்தோட சேர்ந்துக்கிட்டு குஷி போட்டு தள்ளுறாளுவோலோ. ஐயோ ஐயோ அக்கா நல்லா இருக்கீங்களே? உங்களெல்லாம் பார்த்து நான் நாயம் சொல்லணும்னா இருந்தா நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. ஏட்டி என்னடி ஆச்சி, எதுக்கு அழுவுற? சொந்த அண்ணன் அவன் காது குத்துக்கு சந்தோஷமா இல்லாம என்ன காய்வ அழுதுட்டு கிடக்குறாள, நம்ம கிட்ட வந்து நாயம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாள. என்னடி யார் எதுவும் உனக்கு எதுவும் பிரச்சனை கொடுத்தாங்களா என்ன? ம் எதுவும் சண்டை கண்டையில இருக்கிறியா? ஆமா முன்னாடி கூட கேள்விப்பட்டான், நீ உன்னையும் சேர்த்து எங்க அம்மா அம்புசம் அதோட உங்க அம்மா எல்லாரும் சேர்ந்து தான் ஜெயிலில் தள்ளி விட்டாலாமான்னு சொல்லி ம் சொல்லிக்கு கேள்வி தானே பத்து பட்ட நான், அதுலேருந்து நீங்கள் சேர்ந்துக்கலையா? ஐயோ அதுக்கு எதுக்கிட்டே அழுவுற? அழுவாது என்ன கதைன்னு சொல்லு. போகிற போக்குல நான் கேட்டுட்டு போகிறேன், அப்புறம் என்ன? இல்லை சின்னம்மா பிள்ளைவ பெரியம்மா பிள்ளைவ பங்காளி பெரியம்மா பிள்ளைவ சின்னம்மா பிள்ளைவன்னு இருக்கும்போது நாங்களே கேட்க மாட்டோம் நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அடி அடி ஐயா. பெரியக்கா ஒரு கூட பிறந்த தங்கச்சி தானக்கா நானு, ஒத்த பையன் தானே இந்த பையன். மாதம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறக்கா. இந்த ஒரு நல்லது பொல்லது, இந்த ஒரு காரிய கணக்குக்கு, இந்த ஒரு தீபாவளி உங்களுக்கு ஒன்று கூட கொடுக்கறது இல்லக்கா. எம்ம வயிற்றுல இருக்கு தெரியுமா? என்னம்மா அவன் பொண்ணு கட்டிவிட்டானா, அந்த வீட்டில் அஞ்சு கோடி செய்கிறாங்களாம், அதுக்கு நீங்கள் சொந்த பந்தம் வேணாம் அப்படின்ட்டு தானக்கா அவன் பத்திரிக்கையில் எங்கள் பேர் கூட போடலக்கா. என்னமோ கேட்டதுக்கு அவசர அவசரம் நடித்தோம். ஊரில் உள்ள பெரியவங்க பேரே போகல, சொந்தக்காரங்க ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரையும் வரவேற்கிறோன்னு மட்டும் போட்டிருக்கிறோன்றாங்க. என்ன என்னத்த சொல்றது, ஒரு அத்தை காரி தானே என் பேரை என் புருஷன் பேரை என் புள்ளிய பேரைய போட்டான்னா, அதனால தான் என் புள்ளியெல்லாம் கூட்டிட்டு வரல தெரியுமா உனக்கு? ஒரு ஐம்பதாயிரத்துக்கு புடவை எடுத்து கொடுத்தா என்ன கேடு அவனுக்கு? உங்க மூணு பேருக்கும் முப்பதாயிரம் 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 புடவை எடுத்து கொடுத்தாங்களே அந்த அண்ணி. அவங்க ரொம்ப நல்லவங்க. இதுக்கே எல்லாம் அந்த அண்ணன் ரொம்ப சம்பளம் கம்மின்னு கேள்விப்பட்டா. என்னனுக்கு என்ன கேடு சொல்லுங்க பாப்பு. மாசம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறாக்கா, ஐம்பதாயிரம் செலவு பண்ணா என்னக்கா வந்தது கேடு அவனுக்கு? நல்லா உக்காந்து என்ன நடக்குது சந்தோஷமா பார்ப்போம். ஒரு காரியத்துக்கு வந்தான்னா இவ்வளோ ரெண்டு பேரும் நம்ம பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவ ஒரு இவ அவ ம் எவ்வளோ கிட்ட வந்து நாயன் சொல்றதுன்னு தெரியாத வந்து பேசிக்கிட்டு இருக்கிறா. நிம்மதி இருக்கிறா. அங்க அங்கேயும் நாத்தனா பிரச்சனை கிளப்பி விடுறதுக்கே தான் ஆளுவ இருக்கிறாளுவ. சி நாயா வந்து இங்கே உக்காந்துன்னு தெரியல. மனோ மனோ வாயா மனோ, அண்ணியை பார்க்கவே இல்லை, போய் பார்த்துட்டு வருவோம் ஒரு எட்டு. ஆனால் ஆமா அண்ணி, நானும் வந்ததுலேருந்து பார்க்கல அக்காவை. எங்கிட்ட இருக்கிறாங்கன்னு தெரியல. கேட்டால் அந்த பியூட்டி பார்லர்லாம் வந்திருக்கிறாங்க, என்னமோ மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மூணு பேர் அப்படின்னாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க நாத்தனார் இங்கே தான் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு மற்ற ரெண்டு நன்னிங்கிட்டையும் பேசி கோலை முத்திக்கிட்டு உட்காந்துருக்குதுவா. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராத, நீ வாங்க போவோம் அந்த பக்கம் அப்படி எங்கேயாவது. இது ஹோட்டல் நம்ம பேசிக்கிட்டே இருக்க முடியாது, வாங்க போவோம். ஆமாம் மனோ, ரொம்ப ச தரித்திரம் பிடிச்ச மாதிரி இவ்வளோ ரெண்டு பேர் தான் என் கூட பிறந்தவளோ தான் பேர் வந்து உக்காந்தமே. எப்போ நடந்த சண்டையெல்லாம் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு முறு மாஞ்சு மூஞ்ச தூக்கி நல்லா மோட்டு வெள்ளை கணக்கில் உட்கார வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காளோ பாரு. இவ்வளோ முகர கட்டிக்கு வா போவோம் நம்ம ரெண்டு பேரும் எந்திரிச்சு.